ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஒரு மூவி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தினால தான் இவர் பட்டி தொட்டி எல்லாம் ரொம்ப பிரபலமாக தெரிகிறாரு. இவர் எழுதின வசனங்கள் இதுக்கு காரணமா இல்லை இதில் நடித்த ஆக்டர் இதுக்கு காரணமா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரெண்டும் வேற லெவலில் சூப்பராக இருக்கும். இந்த படத்துக்கு ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சென்சார் போர்டில் இந்த படத்தை வெளியிடுறதுக்கு நிறைய தடைகளும் விதிச்சிருக்காங்க. ஆனாலும் இந்த மூவி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. எதனால இந்த மூவியை இவங்க தடை பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் சவுத் இந்தியா அண்ட் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகார பகிர்வுகள் எவ்வளோ வேறுபாடாக இருக்குது அப்படிங்கிறதையும், ஹையஸ்ட் கேஸ்டில் இருக்கக்கூடியவங்க அதாவது ஹிந்து பூசாரிகள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்து இந்த மூவியில் தோலுரிச்சு காட்டியிருக்காங்க. அதனால இந்த மூவியை மேல் சாதியில் இருக்கக்கூடியவங்க வந்து கண்டிப்பாக இதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க. தென்றலை தீண்டியது இல்லை, நான் தீயை தாண்டி இருக்கேன் இப்படின்னு அருமையான வசனங்களை பேசி இப்போ வரைக்கும் மக்கள் மனசுல நிலையா இருக்கக்கூடிய சிவாஜி கணேசன் நடித்த பராசக்தி அப்படிங்கிற படம் தான் இந்த.